நான் தான் இந்த செடியை சூஸ் பண்ணேன். எவ்வளோ மிளகா விட்டுருக்கு பாருங்க.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மிளகாய் செடி வந்து பூச்சி அரிச்சிச்சுன்னு சொல்லி இந்த தொட்டியில் ஒரு தொட்டில இருந்து இன்னொரு தொட்டிக்கு மாட்டி மாற்றி வச்சோம். ஆனால் பார்த்தா இந்த தொட்டியில் வந்து அந்த பூச்சி வந்து அரிச்சிடுச்சு. அந்த செடி இதெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு ஏதாவது மருந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரி, இப்போ இதில் இருக்கிற மெ
ஆனாலும் இதையும் தாண்டி ஒரு மூணு மிளகாய் இந்த செடி விட்டுருக்கு.
அதில் இருக்கிற மிளகாயாவது பிச்சுட்டு இந்த செடிக்கு ஏதாவது மருந்து போடுவோம்.
நாலஞ்சு மிளகாய் விட்டுருக்கு. ஐயோ
காரம் காரம் கண் எரியும்.
இதோ பாருங்க.
ம் ம்
அப்புறம் இன்னொரு செடியிலும் பூ இருக்கு, அதையும் பார்க்கலாம்.
அம்மி, நான் தான் இந்த செடியை நான் பிக்கிறேன்.
ஆ ரியா பிரிக்கட்டுமா?
அம்மா நான் பறிக்கிறேன்.
ஆ பி.
அப்பா ப்ளீஸ் பாருங்க.
நான் நிறைய மிளகா பிக்கிறேன்.
சரி ப பறி பறி.
இது இன்னொரு செடி, அதுல இவ்வளோ இருக்கு.
ஆ நீ பீமா ரியா, நீ பீடா. பட்டுக்குட்டி அழகாக பிக்குது. ம் காமி, எத்தனை மிளகா இருக்குது?
ரெண்டு மூணு நாலு ஆறு மிளகா.
ம்
ஐயோ சின்னதெல்லாம் பறிக்காதீங்க.
நான் சின்னதெல்லாம் பறிக்கணும்.
கண்ணில் கிண்ணில் தேய்ச்சிக்க போகிறீங்க. இந்த கீழே ஒன்று இருக்கு பாரு, அதுதான் இல்லையா?
ம் இதுதானா கொடை மிளகா மாதிரி வளருது இது.
குண்டு மிளகாவா அது?
ஆமா,
காமி. ம் சரி, அது தனியாக, அது இது வேறு. இது
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாவே நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்.
பிச்சியா? எவ்வளோ மிளகா இருக்குது?
நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அது எண்ண முடியாது.
ஆ சரி, இப்போ நம்ம செடியெலாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே,
இன்னும் நிறைய இருக்குது பூவாக. அப்புறம் காய்க்கிறத பார்ப்போம். இதோ ஒன்று இருக்குது, இதோ ஒன்று இருக்குது பாரு அப்பி. பொறுமையாக பிக்கணும். ம் பார்த்து. அப்போ நிறைய இருக்கு ரியாக்கு. இன்னும் இருக்கா? ம்
ஐயோ தெரியாம வந்துச்சு.
அப்புறம் வேற?
பூ இந்த செடி ஆட்டாதீங்க, ஏகப்பட்ட பூ விட்டுருக்குமா.
சரிம்மா சரி. ம்
இப்போ நம்ம ரெண்டு செடியில இருந்து பறிச்சோம், ரெண்டு தொட்டில இருந்து இப்போ நம்ம பறிச்சோம். அதில் கிடைச்ச மிளகாக்கள் இவ்வளோ.
ம் இன்னும் நிறைய இருக்குது குட்டி குட்டியாக. பெருசாகும் போது அதை பறிப்போம். இதுலேயே வந்து ஒரு குண்டுக்காய் இருக்கா? ம் நிறைய இருக்கா?
செடிங்க தான் ஒரு வழியாயிடுது. துளசி செடி, இந்த மிளகா செடிலாம் ஒரு மாதிரி சுருங்கி போயிடுச்சு. இதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள் தெரிஞ்சுதுன்னா. இது பாவக்காய் வந்து பாப்பா கையால் போட்டிருக்காங்க. இப்போ தான் கொடி வருது, பார்ப்போம். இதுலலாம் அழகாக மொட்டு வருது செடிங்களில் பாருங்கள். அழகாக நிறைய மொட்டு காய்க்குது. ஆனால் செடி வந்து பூச்சி அடித்த மாதிரி ஆகுது. அந்த பூச்சி ஒன்று, இதோ இந்த பூச்சி இருக்குல்ல, அது ரொம்ப வந்து ஒரு மாதிரி செடிங்களை சாவடிக்குது. மொட்டாக வருது, ஆனால் வந்து செடிங்களை கருக வைக்குது. பாருங்க, ஜாதி மல்லிலையும் நல்லா மொட்டு வந்திருக்கு, ஆனால் கரியுது செடி. இதே போல் எல்லா செடியும் கருகிட்டே வருது. சரி எல்லாமே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நைட்டு உட்காந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். பிரண்டை அறுவடை இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஸோ காலையில் அதை துவையல் அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். நிறைய பிரண்டை கரைச்சிதுங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இன்றைக்கி அடியோடு வெட்டி விட்டு நம்ம இதை வந்து இனி தழுக்க வைக்கணும். ஸோ மெயின்டைன் பண்ணுறதுக்காக கட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் குப்பை. சட்னி அரைச்சா சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்த ஒர்க்கு எவ்வளோதாங்க. பிரண்டையும் நம்ம பச்சை மிளகா அறுவடை பண்ணியிருக்கோம். மறுபடியும் நாளைக்கு எல்லா செடியும் நட்ட வீடியோலாம் நான் காமிக்கிறேங்க. அழகாக கார்டன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் நான் காமிச்சு அப்புறம் இன்றைக்கி என்னெல்லாம் வேலை நடந்ததுன்றது நாளைக்கு நான் வீடியோ ஷூட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ எவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். Bye, thank you.